அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியா முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வஸாபிஹி அஜ்மயீன். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பிற மத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு. இது நாள்தோறும் நபிமொழிகள்ங்கிற தொடரில் பாகம் 10, மறுமை நாளில் நீ நேசித்தவர்களுடன் இருப்பாய் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய சில அறிவுரைகள். இதில் இந்த உலகத்தில் வாழக்கூடிய முஸ்லீம்கள் மறுமையை இலக்காக கொண்டு வாழ வேண்டும் என்பதுதான் இந்த மார்க்கத்தின் முழுமையான ஒரு நிலை. ஏனென்று கேட்டால், இந்த உலக வாழ்க்கை நிரந்தரம் இல்லாத வாழ்க்கை. அல்லாஹ் அதுக்கு ஒரு கால கெடுவோடு தான் படைச்சிருக்கிறான். ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய வாழ்நாள் முடிவில் அவனுக்கு நேரம் குறிக்கப்பட்ட அந்த நேரத்தில் முந்தவும் முடியாது, பிந்தவும் முடியாது. ஒவ்வொருவரும் போய்கிட்டே இருக்கிறோம். அதேபோல் இந்த உலகமும் ஒரு நாள் அழிக்கப்படும். அதன் பிறகு மறுமை என்ற இன்னொரு உலகத்தை இறைவன் படைத்து அதில் இந்த உலகத்தில் வாழ்ந்த அனைத்து மனிதர்களையும் எழுப்பி விசாரணை செய்து அல்லாஹ் சொன்னபடி வாழ்ந்தவர்களுக்கு சொர்க்கம், அவனை புறக்கணித்து வாழ்ந்தவர்களுக்கு நரகம். இதான் இந்த மார்க்கத்துடைய நியதி. அதனால் யாருக்கும் எந்தவித இடைஞ்சலும் துன்பமும் பிரச்சனையும் செய்யக்கூடாது. தன்னால் இயன்றவரை நன்மைகளையே செய்ய வேண்டும் என்பது இந்த மார்க்கத்தின் அடிப்படை. அந்த அடிப்படையில் சரியாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு இறை நேசர்களும் நாளை மறுமை நாளையில் நம்மை காப்பாற்ற முடியாது, யாராலும் காப்பாற்ற முடியாது. இறை அன்பை பெற வேண்டும் என்றால் அல்லாஹ்வின் தூதரை நேசிக்க வேண்டும். இறைவனுடைய அன்பை பெறுவதாக இருந்தால் அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்க வேண்டும். அதற்கு மாற்றமாக தர்காவில் ஏற்றப்படும் கொடிகள், அங்கே வழங்கப்படும் சீரணிகள், அதில் வழங்கப்படும் இனிப்புகள், அங்கே ஓதப்படும் மௌலூதுகள், பாத்திகா, இது இறை நேசத்தை பெற்று தராது. இறைவனுடைய நேசத்தை பெற்று தருவதற்கு இவைகள் காரணம் அல்ல.
அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லி இருக்கிறார்கள். தெளிவாக செவி தாழ்த்தி கேட்டு புரிந்து கொள்ள முயற்சி பண்ணுங்க. எனது கண் குளிர்ச்சி தொழுகையில் வைக்கப்பட்டிருக்கிறது. நசையில் 3939, 3879 ஆகிய ஹதீஸ்களில் இடம்பெற்று. எங்கெங்கேயோ போய் நேரத்தை ஒதுக்கி என்னென்ன காரியங்களையோ செய்து பொருளாதாரத்தை வீண் விரயம் செய்து அல்லாஹ்வுடைய பாவத்தை கை கொள்கிறீர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், எனது கண் குளிர்ச்சி தொழுகையில் தான் வைக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு அர்த்தம் என்ன? சரியான முறையில் அல்லாஹ்வின் தூதர் சொல்லிக் கொடுத்தபடி தொழுகையை பேணக்கூடியவர்களுக்கு இன்பம் நிறைந்த கண் குளிர்ச்சியாக அது இருக்கும். இன்றைக்கு ஆடல் பாடல் என்று நின்று கொண்டு கூத்தடிக்கும் மக்கள் நாளை ரமலானில் நின்று வணங்குவது உண்டா? பள்ளிவாசலில் நிலை என்னவாக இருக்கிறது என்று சிந்திச்சு பார்க்க வேண்டாமா? கடமையான தொழுகைகளில் பார்த்தீங்கன்னா முன் வரிசையில் அல்லது இரண்டு வரிசைகளில் மக்கள் இருப்பார்கள். அதுவும் நாளைக்கு நாளன்னைக்கு யார் மண்டையை போடுற நிலைமையில் இருக்காங்களோ அப்படிப்பட்ட வயோதிகர்கள் தான் இருப்பார்கள். இளைஞர்களோ நடுவயதை அடைந்தவர்களோ இருக்க மாட்டாங்க. ஏன்? 1000 வேலைகள் அவர்களுக்கு. அதனால் ஒரு வரிசையோ ரெண்டு வரிசையோ தான் பள்ளிகள் நிரம்பி இருக்கும். இன்றைக்கு எத்தனை முஸ்லீம்கள் யார் யாரையோ நேசிக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு கொடிபிடிக்கும் காட்சிகளை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோமே. யார் யாரையோ எந்தெந்த அரசியல்வாதிகளையோ நேசிக்கிறோம் என்ற பெயரில் அவர்களுக்கு பின்னால் கொடி பிடித்து கொண்டு கோஷம் போட்டுக்கொண்டு தெரியக்கூடிய மக்களை நீங்கள் பார்க்கிறீர்கள். நீங்கள் அல்லாஹ்வை விரும்பினால் என்னை பின்பற்றுங்கள், அல்லாஹ் உங்களை விரும்புவான், உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான், அல்லாஹ் மன்னிப்பவன் நிகரற்ற அன்புடையவன் என்று கூறுவீராக என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 3வது அத்தியாயம் 31வது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். இறைவனின் நேசம் இறை தூதரை நேசித்தல் மட்டுமே, அவர்கள் சொன்னபடி வாழ்ந்தால் மட்டுமே நாம் அந்த வெற்றியை பெற முடியும், மறுமை வெற்றியை பெற முடியும். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி, ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், அல்லாஹ்வின் தூதரே, மறுமை நாளை பற்றி, மறுமை நாள் எப்போது வரும் என்று கேட்கிறார்கள். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதற்காக நீ என்ன நல்ல அமல்களை தயார் செய்து வைத்திருக்கிறாய் என்று திரும்பி கேட்குறாங்க. மறுமை நாள் எப்போ வரும்னு கேட்குறியாப்பா, அதுக்கு இப்போ வந்துருச்சுன்னு வச்சுக்கேன், அதுக்கு என்ன மறுமை நன்மைகளை நீ தயார் செஞ்சு வச்சிருக்க, சம்பாரிச்சிருக்கேன்னு கேட்கும்பொழுது அந்த மனிதர் எதுவும் இல்லை யா அல்லாஹ்வின் தூதரே, நான் அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் நேசிக்கிறேன் என்பதை தவிர வேறு எதுவும் இல்லை என்று பதிலளிக்கிறார்கள். அல்லாஹுவையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நேசிப்பதை தவிர வேறு எதுவும் நான் சேர்த்து வைக்கவில்லைங்கிறார். அது இருக்கா நம்மகிட்ட? உங்களை நீங்களே பரிசோதனை, சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நீ நேசித்தவர்களுடன் தான் மறுமையில் நீ இருப்பாய் என்று கூறினார்கள். அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நேசிக்கிறேன் என்று சொன்னார்கள். அவர் பதில் சொல்றாரு. அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உத்தரவாதம் வழங்குகிறார்கள். அப்படியா? அப்ப நீ நேசித்த அந்த அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதருடன் நீ இருப்பாய், மறுமையில் நீ இருப்பாய் என்று சுப செய்தி, நற்செய்தி கூறுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீ நேசித்தவர்களுடன் நீ இருப்பாய் என்று சொன்னதை கேட்டு நாங்கள் மகிழ்ச்சி அடைந்த போன்று, அப்போது நாங்கள் மகிழ்ச்சி அடைந்ததை போன்று வேறு எதனாலும் நாங்கள் மகிழ்ச்சி அடைவதில்லை. நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் நேசிக்கிறேன். மேலும் அவர்களை நேசித்த காரணத்தினால் மறுமையில் அவர்களுடன் தான் இருப்பேன் என்று நம்புகிறேன். நான் அவர்களுடன் இருப்பேன் என்று நம்புகிறேன். அவர்களின் நற்செயல்களை போன்று நான் நற்செயல்கள் புரியாவிட்டாலும் சரியே என்று சொல்லக்கூடிய செய்தியை புகாரில் 3688வது ஹதீஸில் இடம்பெற்று. மேலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நிச்சயமாக ஒரு அடியான் மறுமையில் முதல் முதலில் தொழுகையை பற்றி தான் விசாரிக்கப்படுவான். அவனது தொழுகை நிறைவானதாக சரியானதாக காணப்பட்டால் அவனது தொழுகை நிறைவானது என்று எழுதப்படும். அவனது தொழுகையில் குறை இருந்தால் அல்லாஹ் மலக்குகளை நோக்கி, என்னுடைய அடியானுக்கு வேறு ஏதாவது உபரியான வணக்கங்கள் இருக்கின்றனவா என்று பார்த்து அவனுடைய கடமையான தொழுகையில் குறைவானதை நிறைவு செய்யுங்கள் என்று சொல்லுவான்.
பிறகு ஜக்காத்தை பாருங்கள். மற்ற வணக்கங்களையும் இதே கணக்கின் அடிப்படையில் பார்த்து நிறைவாக்குங்கள், அதாவது சரிப்படுத்துங்கள் என்று அல்லாஹ் கூறுவான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த செய்தியை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இது அபுதாவுதில் 864வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. இதை அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை தெளிவாக நீங்கள் புரிந்து கொள்ளணும். என்னென்ன வேலைகளுக்காக நம்ம எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படிங்கிறத நீங்கள் தான் கணக்கெடுக்க போதுமான, உங்களை நீங்களே கணக்கெடுக்க போதுமானவர்கள். அதனால் நம்மளுடைய கேள்வி கணக்குங்கிற அந்த மறுமை நாளுடைய விசாரணை ஸ்டார்ட் ஆகும் இல்லையா, அதை எல்லாரும் நம்பியிருக்கோம். மறுமையில் இந்த உலகத்தில் வாழ்ந்து மரணிக்கப்பட்ட அனைவரும் உயிர் கொடுத்து எழுப்பப்பட்டு ஒவ்வொருவரும் என்ன ஆகுமோ, என்னுடைய நிலை என்ன ஆக போகுதோ அப்படிங்கிற பயங்கரமான ஒரு நிலையில் தவித்து கொண்டு நிற்கும் பொழுது அப்படிப்பட்டவர்களுக்கு விசாரணை அங்கே நடக்கும். ஒவ்வொருவருடைய பதிவேடுகளும் அல்லாஹ்வின் கையில் இருக்கும். நம்ம இந்த உலக வாழ்க்கையில் எப்படி வாழ்ந்தோம் என்பதை தெல்ல தெளிவாக அறிவிக்கக்கூடிய அனைத்து உபகரணமும் அல்லாஹ்வோட கையில் இருக்கும். அவனுக்கு அனைத்தும் தெரியும். அப்படிப்பட்ட நம்மளுடைய நிகழ்வுகளில் என்ன முதல் முதலாக அல்லாஹ் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயம் தொழுகை சம்பந்தமானது. மறுமையில் முதல் முதல்ல தொழுகையை பற்றித்தான் விசாரிக்கப்படும் என்பதாக மேற்கூறிய நபிமொழி நமக்கு தெல்ல தெளிவாக எடுத்து கூறுகிறது. எனவே தொழுகையில் சரியான முறையில் நம்ம கவனம் செலுத்துவோம். தேவையில்லாத என்ன வழிகேடர்களுடைய பயான்களை கேட்டு அவர்களுடைய சொல்படி தவறான செயல்கள் எதுலையும் ஈடுபடாமல், மார்க்கத்தில் மிகவும் வலியுறுத்தப்பட்டது முதலிடத்தில் இருக்கக்கூடியது சகாதத்து கலிமா. இஸ்லாம் என்று 5 விஷயங்களை சொல்கிறோமே, அதில் சகாதத்து கலிமா அஷத் அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்ற கலிமா இருக்குதே, அது முதல் நிலை. அதற்கடுத்து நிலையில் தொழுகை சலா. அப்படிப்பட்ட அந்த தொழுகையை பற்றி தான் மறுமையில் முதல் முதலில் அல்லாஹு தாலா விசாரணைக்கு எடுத்துக்கொள்கிறான். அது சரியாக இருந்து சரி கட்டப்பட்டு விட்டால் மற்றதெல்லாம் சாதாரணமாக போயிடும். அதை முதல்ல சரிப்படுத்துவதற்கு அந்த தொழுகையை சரிவர பேண வேண்டும். அந்த தொழுகையை சரிவர அல்லாஹ்வும் ரசூலும் காட்டி கொடுத்த முறையில் ஒரு மனிதர் தொழுவாரையானால், கடைபிடிப்பாரையானால் அவரிடம் அல்லாஹுவால் மன்னிக்கப்படக்கூடிய முடியாத எந்த ஒரு பாவத்திலும் அவர் ஈடுபட மாட்டார். அவரை மானக்கேடான விஷயங்களிலிருந்தும் தீய காரியங்களிலிருந்தும் அந்த தொழுகை தடுக்கும் என்ற வாக்குறுதியை அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அனைத்து வித பாவங்களிலும் பாதுகாக்கக்கூடிய கேடயமாக அந்த தொழுகை நம்மிடம் அமைய வேண்டும் என்பதை கவனத்தில் கொண்டு உறுதியான முறையில், சரியான முறையில் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் சொன்னபடி அந்த தொழுகையை தொழுது அந்த பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடம் பிரார்த்திப்போம். அதற்கான முயற்சியில் இறங்குவோம். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.